Hi guys, welcome back to our channel. இன்னைக்கான vlogல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, காது குத்து
திருவிழா இல்லைன்னா திருவிழா.
திருவிழா. காது குத்து திருவிழா. யாருக்கு காது குத்து
யாரு குத்த போறோம், எங்க போய் குத்த போறோம், எப்படி காது குத்த போறோம்ல இந்த வீடியோ ஃபுல்லா பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சரி கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க.
அப்பதான் நாங்க போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா?
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம்.
நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஒரு நகை கடைக்கு. டைம் என்ன அம்மா? டைம் என்ன?
8:10.
மணி 8:10. எங்க போறோம்?
எங்க போயிட்டு இருக்கோம்னா அந்த இது காதுல மாட்டுற கடுக்கான் கம்பல் வாங்க போயிட்டு இருக்கோம்.
காது குத்துறதுக்காக கம்மல், கடுக்கான்.
இப்போ போயிட்டு கம்பல் வாங்கிட்டு யாருக்கு வாங்குறோங்கிறத அங்கே வச்சு ரிவீல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எங்கே வச்சு காது குத்த போகிறோம், என்ன பண்ண போகிறோம் எல்லாமே இந்த வீடியோல லாகில் பாருங்க. ஸோ யாரும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி அப்படியே கண்டினியூ பண்ணுறோம்.
காது குத்துறதுக்காக வாழைப்பழம் வாங்கிட்டு இருக்காரு.
ரோஹித்தே
ஏய் குத்துனு வச்சுக்கோ. டைடுக்கு ரோடும் கிராஸ் பண்ண தெரியாது, ஒன்னும் கிராஸ் பண்ண தெரியாது.
வாங்கியாச்சு வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
வாழைப்பழம் வாங்கிட்டீங்களா? Super super.
யாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் காது குத்தும் போது வாயில வாழைப்பழத்தை வச்சு திணிச்சிருவாங்க. அதே மாதிரி இப்போ அந்த குழந்தைக்காண்டி வாங்கியிருக்கோம்.
இந்த vlog எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, Naveen-க்கு வந்து கடுக்கான் போடணும்னு ஆசை. சரி அதை வந்து நீ போய் போட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போனோம். வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு போனோம். அது வந்து சின்ன ரோடு, மெயின் ரோட்லேயே வந்து கடை இருக்கனால கார் எங்கனால நிப்பாட்ட முடியல. வாழைப்பழத்தை வந்து கார்லேயே வச்சுட்டு போயிட்டோம்.
அவசரப்பட்டு இறங்கிட்டோம்.
ஆமாம்,
சீக்கிரமா அந்த ரோட்ல பின்னாடி பஸ் எல்லாம் வந்துட்டு இருந்துச்சா, சரின்ட்டு இறங்கி நாங்கள் போயிட்டோம்.
அவசரப்பட்டு இறங்கி போயிட்டோம். பார்த்தா காது குத்த போகும்போது வாழைப்பழம் வச்சு சரி சும்மா கேப்சர் பண்ணிக்கலாம் வீடியோலன்னு சொல்லிட்டு நினச்சோம்.
அதனால
ஆனால் அது பண்ண முடியல. வந்தாச்சு, காது குத்துறதுக்கு ரெடி ஆயாச்சு.
இது எடுத்து வாங்கிட்டோம். எதுக்குடா அப்பா கிட்ட சொல்லிட்டா
என்னது? ஐயோ ஆமா, மறந்துட்டு வந்துட்டோம். கடைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சின்ன கடுக்கான் வந்து செலக்ட் பண்ண சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு கடுக்கான் செலக்ட் பண்ணி லாஸ்ட்டாக ஃபைனலாக அந்த கோல்டாக இருந்துச்சு ஃபுல்லாக, அதை வந்து எடுத்துக்கிட்டோம். ஏன்னா இன்னொரு கடுக்கான் பார்த்தோம், அதில் வந்து ஸ்டோன் இருந்தனால அது கரெக்டாக தெரியலை. போன டைம் ரோஹித்தும் அதை எடுத்தான். அதனால் இந்த டைம் வந்து ஃபுல்லாக கோல்டு இருக்க மாதிரி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு Naveen-க்கு வந்து அந்த கடுக்கான் தான் நம்ம எடுத்திருந்தோம். அதுவும் ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் ஃபுல்லாக கோல்டுலேயே எடுத்திருந்தோம். அது அவனுக்கும் பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் வந்து காது குத்தும் போது அவன் அழுவான் அப்படி இப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பார்த்தா அவன் அசரவே கிடையாது.
சரி லேக்கா சொன்ன மாதிரி அழுதுருவான்னு தான் நினச்சேன். ஆனால் அழுகலாம் இல்லை, மூஞ்சி மட்டும் தான் சுருங்கிருச்சு, ஒரு மாதிரி வாடிடுச்சு, மூஞ்சே இல்லை, வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அவனுக்கு. ஆனால் கண்ணீர் இல்லை, அப்படியே மூஞ்சி மட்டும் சோகமாக ஒரு மாதிரி வச்சிருந்தான். உருன்னு பார்ப்பீங்க வீடியோவில் பார்த்தாலே அவனுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு அவன் ஃபேஸ் ரியாக்ஷனு.
பின்னாடி திருகாணி போடும்போது திருகாணி வேற கீழே விழுந்துருச்சு. அப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் தேடி எடுத்தாச்சு. அப்புறம் திருகாணி கண்டுபிடிச்சி எடுத்து போட்டு பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு கம்மல் ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு.
ஓகேவா?
அப்புறம் அங்கே போனதுமே சீக்கிரமாக முடிஞ்சனால எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
கிட்டு கிட்டுக்குன்னு சவுண்டு இருக்கு. அம்மா ஆமா
வலிச்சிச்சா? சவுண்டு கேட்டுச்சா?
அது புல்லட்னா ஒரே அடிதான்
ஆமா ஆ ஆமா, கிட்டு காது சவுண்ட் கேக்குது எனக்கு.
சவுண்டு கேக்குமா? கிளி காது கிளியறதா?
ஒரு செகண்ட்ல காது குத்தி திருவிழா முடிச்சிட்டோம்.
திருவிழா.
இப்போ வீட்டுக்கு போயிட்டு ஒரு இது இருக்கு, வீட்டுக்கு போயிட்டு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
ஆமா, ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
அதை நாங்கள் வீட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். இப்போ நாங்கள் போயிட்டு 2-3 பொருள் வாங்க வேண்டியிருக்கு.
பொருள் எல்லாம் வாங்க வேண்டியது வாங்கிட்டு vlog continue பண்றோம்.
அதை நாங்கள் தனியாக போயிட்டு வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Okay, bye.
சாப்பிடு சாப்பிடு, ஃபுல் பழம் வாங்கலாம். அப்படியே மொத்தமாக வாங்கி வச்சு அமுக்குங்க. ஆ ஆடு ஆடு தின்னுமே ஒரு பழத்தை மொத்தமா மேல தொடக்கிறார். டீசெண்டே இல்லையாடா?
எனக்கு ஒரு பழம்,
இவனை பார்த்தா அழுத மாதிரியே தெரியலையே.
அண்ணா எனக்கு ஒரு பழம்.
இந்த உனக்கா காட்டு உனக்கு பழத்தை வச்சு
இப்ப வலிக்காதுடி, நைட்டு தான் கொஞ்சம் விண்ணு விண்ணுன்னு இருக்கும்.
நைட் வலிக்குமா?
ஆமா, காதே அசைக்க முடியாது.
நைட்டு வலிக்கணும், ஒரு 2-3 நாளைக்கு வலிக்கும்.
அவன் குத்தும் போது எனக்கு என்ன வலி வலிக்கும்? உள்ள இறக்கதான் பல்ல கடிச்சு ஆகணும்.
இவன் ரோஹித்து கொஞ்ச நேரம் அழுதான்,
எனக்கு
அழுதானா?
ரத்தம் சீ பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
வந்து கன் ஷாட்னால பிடிச்சிட்டு டப்புன்னு அடிச்சானா அவரு தெரியவே இல்லை. அதனால சும்மா காது குத்துறது மட்டும் கிளிப் எடுத்து வந்துட்டோம்.
அப்புறம் காது குத்துற மாதிரி எடுத்துட்டு வந்துட்டோம். அப்புறம் கார்ல வந்து நாங்க வாழைப்பழம் விடுற மாதிரி ஒரு சீன் இருக்கும், அதுவும் நீங்க பார்த்துருப்பீங்க.
அதுதான்
அடுத்து என்னன்னா, Naveen-க்கு வந்து வீட்டுல எல்லாரையும் விட்டாச்சு. விட்டுட்டு Naveen-க்கு வந்து நாங்க கேக் வெட்டுறதே தெரியாது.
எனக்கே தெரியாது. அந்த அக்கா பாத்ரூம் அடைச்சு போட்டாங்க என்னைய வேற.
எங்க இருக்காங்க?
பாத்ரூம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்றேன்.
அவன் கேக் வெட்டுறது தெரியாது. எப்படி வாங்கிட்டு வந்தோம்னா, இவங்களை வீட்டில் வந்து நான் அப்படியே கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் அப்பாட்ட பைக் வாங்கிட்டு போயிட்டு கேக் வாங்க போகலாமேன்னு போனோம். போகிற வழியில ஃபர்ஸ்ட் ஒரு பேக்கரிக்கு போனோம். நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு பேக்கரிக்கு போனோம்.
ஆமா, அங்க இல்ல.
அங்கே இல்லைன்ட்டாங்க. வந்து பிளாக் ஃபாரஸ்ட் மேங்கோ பைனாப்பிள் தான் இருக்கு.
மேங்கோ மட்டும் தான் இருக்கு, பைனாப்பிள்.
அது
வீட்டுல யாருமே சாப்பிட மாட்டாங்க அது.
அதனால அடுத்த கடைக்கு போய் பார்ப்போம்.
சுத்த விட்டுருவான் இருக்க கடைய.
அதுக்கப்புறம் இன்னொரு பேக்கரிக்கு போனோம், அங்கேயும் இல்லைன்ட்டாங்க.
அப்புறம் மூணாவதா ஒரு பேக்கரி போனோம், அங்க வந்து ஓகே ஆயிடுச்சு.
அடுத்து மூணாவதா ஒரு பேக்கரி வாங்கினோம். ஓகே ஆயிடுச்சு. NAVEEW வரும். உடனே அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
முதலே வாங்கியாச்சு. மொத்தம் 3 கடை போனோம். மூணாவது கடையில தான் கிடைச்சிருக்கு.
அது பேர் என்ன? City packs.
போலாமா?
போலாமா?
வாங்கிட்டு வந்தாச்சு.
வாங்கிட்டு
அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் சும்மா எடிட்டிங் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு.
சும்மா ஃப்ரீயாக இருக்கும்.
ரீல்ஸ் எல்லாம் எடிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம். கரெக்டாக எத்தனை மணிக்கு வெட்டணும்னு ஞாபகம் இல்லை. அப்புறம் அவனை வந்து அவன் ரெஸ்ட் ரூம் போயிட்டான். கரெக்டாக எங்கள் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்ட் ரூம் போயிட்டான்.
ரெஸ்ட் ரூம் போயிட்டா டப்புன்னு அடைச்சி விட்டு நாங்கள் எல்லாரும் ஓடிட்டோம்.
நாங்கள் டக்குன்னு டோரை லாக் பண்ணிட்டு இங்கே வந்துட்டு சும்மா கேக்கெல்லாம் வச்சு லைட்லாம் ஆஃப் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டோம்.
ஸ்லைம் கேட்டுட்டு இருந்தலடா, இந்தா
3 2 1.
நீ கேட்ட ஸ்லைம்.
எல்லாரும் ஏன் கூட தான் புரியல, எல்லாரும் ஏன் கூட தான் இருந்தீங்க?
எப்ப இந்த வேலையை பாத்தீங்க?
எப்படா பண்ணீங்க?
நீ 1 லட்சத்துக்கு மேல போயிடுச்சுல்ல, அதனால உன்னை ஐஸ் வைக்கிறாங்க.
ஏய், 1 லட்சம் போனதுக்காக சர்ப்ரைஸ்.
நாளைக்கு நீ பெரிய செலிபிரிட்டி ஆயிட்டீங்கன்னா அதனால இப்பவே உன்னை ஐஸ் வைக்கிறாங்க.
தீ பொறுத்து போடு. எப்படி?
சரி வா, வெட்டு வெட்டு.
Happy birthday Naveen.
Happy birthday, belated happy birthday.
Happy birthday, happy birthday.
பிறந்த நாள் முடிஞ்சு 2 வாரம் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல.
Birthday cake நான் வெட்ட போறேன்.
நீ தானே
இந்த மாதிரி பிச்சு பிச்சு சாக்லேட் எனக்கு கொஞ்சம்.
ஏய், இப்பயே திங்கிறான் பாரு இப்பயே.
இந்த இது பேர்
ஏய் பானே.
ஏய், அதான் தெரியும் தெரியும்.
சாப்பிட்டு பாரு.
ஏய் ரித்திங்க.
தம்பி தம்பிக்கு வா வா.
கேக் வெட்டினாவா? கேக்.
ஆ, வாடா வாடா.
ஏய், பிறந்த நாள் இன்னைக்கு விஷ் பண்ணியாடா தம்பி.
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
ஏய், பத்த வைக்கிற லைட் கொடு.
To you.
Happy birthday to you.
Happy birthday to you Naveen. Cake கொஞ்சம் நிறைய எடுத்தா நல்லா இருக்கும் நவீன்.
Happy birthday.
கூட்டுங்க கூட்டுங்க.
தம்பி தம்பி வைக்க.
ஃபர்ஸ்ட் அப்படியே எல்லாரும் கொடுங்க கொடுங்கப்பா.
ம்,
நீங்க கொடுங்கப்பா.
ஆலோ காலி ஆயிடுச்சுடி.
ஃபர்ஸ்டா பாக்கு.
நானே எடுத்துக்கிறேன், நானே எடுத்துக்கிறேன்.
தள்ளிக்கப்பா, லைட் மாட்டேன்.
போங்க, நீங்க போங்க போங்க.
அப்போ
பிறந்தநாள் வாழ்த்துக்களுக்கு கேக் வாங்கிய அம்மாவிற்கு நன்றி.
ஹாப்பி பர்த்டே போலேக்கா.
நான் ஆன் பண்ணிக்கோ.
ஆனே பண்ணாம வச்சிருக்கா.
அட பாவி பையா, நானும் அப்படி போயிட்டு வந்தேன்.
Happy birthday.
நீ வராத, உனக்கு கேக் ஊட்ட மாட்டேன். கேக் தரதான் இருந்தா எனக்கு ஊட்டு, நீ எனக்கு ஊட்டு.
ஏன் வாங்கி ஊட்டு.
மனுஷனா வேணாம்.
இது வந்து இப்படி வெட்டணும் தெரியுமா?
மனுஷனா இவெல்லாம் அடிச்சு மண்டைய.
தம்பி, ஏய்.
நானே வெட்டி போறேன். இல்ல, அக்கா வெட்டி தரேன், அக்கா வெட்டி தரேன்.
நானே வெட்டிக்கிறேன்.
எப்படிதான் மாமா?
நீ மனுஷனா?
ம்.
ஏய்.
ஃபைனலாக இப்போ கேக்லாம் வெட்டியாச்சு.
வெட்டியாச்சு.
வெட்டி முடிச்சதுக்கு
இப்போ வந்து தூங்க போறோம். இப்போ நவீன், நாங்க கேக் வெட்டினதுல நீ வந்து எப்படி என்ன சொல்ல நினைக்கிற சொல்லு.
எப்படி என்ன உணர்ந்த அதை அப்படி சொல்லு.
எனக்கு ஆச்சரியமாயிடுச்சுடா.
கருத்து சொல்லு. இப்போ நான் கேக் வெட்டினதுனால உங்களுக்கு என்ன நடந்துச்சு, உங்களோட கருத்து, உங்க மனசாட்சியை பத்தி சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப
ரொம்ப
ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு.
நெஞ்சு வலிக்கா? என்னடா ஒழுங்கா சொல்றா, எப்படி
கேக் வெட்டுறாங்க.
சொல்லு.
இருந்துச்சு கேக் வெட்ட தருணம்?
எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் சடனா வெளியே வரேன், டக்குன்னு கேக் வெட்டுனானா எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆயிட்டு. இவன் இந்த நாயில எனக்கு பண்ணுவான்னு எதிர்பார்க்கல.
நாங்க இல்லை, மொட்டை அப்பா அம்மா எல்லாருமே.
மொட்டை எல்லாரும்.
அப்பா வந்து ஊர்ல இருக்கும்போதே சொன்னாங்க, இந்த மாதிரி அவனை கேக் வெட்டலன்னு.
ம்.
சரி வா ஊர்ல போய் இங்கே வச்சு வெட்டிக்கலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அப்படியே தள்ளி தள்ளி போயிடுச்சு. போன வாட்டி வந்தோம், அப்படி போயிடுச்சு. இந்த வாட்டி சரின்ட்டு ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனே போயிடுச்சு.
இந்த வாட்டி ஃபுல்லா ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷனா வந்தனால மறந்தே போயிட்டோம். இன்னைக்கு அவன் கடுக்கான் குத்த போறான்னு சொன்னோன்னே இதான் கேப்புன்னு சொல்லிட்டு ஞாபகப்படுத்தினோடனே போயிட்டு நாங்கள் கேக் வாங்கிட்டு வந்து நவீனுக்கு சர்ப்ரைஸ்
இன்னைக்கு திரும்பி லேக்கா ஞாபகப்படுத்தினா அந்த அப்படியே போயிட்டு
லேக்காக்காக்கு ஒரு நன்றி, என் பொண்ணான நன்றி.
பண்ணியாச்சு.
கண்ணுங்கள்லாம் சொருகி கொட்டாயா வருது. சரி விளாக் இன்னைக்கு முடிக்கணும், எப்படியா எடிட் பண்ணி முடிக்கணுமேங்கிறதுக்காக
இந்த ஒரு vlog-ஐயாவது சக்சஸ்ஃபுல்லா அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு பேசுறோம்.
பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களால மட்டும் எப்படி வீடெல்லாம் பெருக்க முடியுது? வீடியோக்காக பெருக்காத, பேருக்காக பெருக்காத. என்னைக்கும் அம்மா தான் துடைப்பாங்க. இன்னைக்கு மட்டும் அதிசயமா ஏதோ வீடியோ எடுக்கிறனால நான் துடைக்கிறேன் நான் துடைக்கிறேன்னு வந்து பெருக்கிட்டு இருக்கேன்.
சரி, ரோஹித்.
பார்த்துக்கோ. தத்தக்க பத்தக்க தத்தக்க பத்தக்க தத்தக் தக்க பத்தக்க தத்தக்க பத்தக்க தத்தக்க பத்தக்க தத்தக் தக்க தத்தக்க பத்தக்க. அனுமான் வந்துட்டான்டா, ஆட்டம் போட போறான்டா, ஆட்டம் போட போறான்டா, அனுமானே வந்துட்டான். ஒரு வழியா கேக்லாம் வெட்டி செலிப்ரேஷனை முடிச்சிட்டு கீழே பாத்தீங்கன்னா ஸ்ப்ரே அடிச்சு வீடை பூராத்தையும் தண்ணியாக்கிட்டாங்க. இப்ப அவங்க அப்பா தான் தொடச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தங்கமான ஹஸ்பண்ட் கிடைக்க அம்மா கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கும் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல வேணும் ஹஸ்பண்ட் வேணும்னா அப்பா பேர் கேளுங்க.
இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். பிடிச்சிருந்தாட்டி நீங்க பார்த்துதான் ஆகணும்.
பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டு
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்கும்.
Okay, bye bye.